வாங்க மோத்திசூர் லட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த கப்பில் ரெண்டு கப் மாவு எடுத்திருக்கேன். இது இரநூறு கிராம் வரும். இதில் கால் ஸ்பூன் பேக்கிங் பவுடரும் ஃபுட் கலர் கொஞ்சமும் ஒரு சிட்டிகை உப்பும் போட்டுக்கோங்க. தண்ணி ஊற்றி இந்த மாதிரி இந்த பதத்துக்கு கட்டி இல்லாமல் கரைச்சி எடுத்துக்கோங்க. இரநூறு கிராம் கடலை மாவுக்கு இரநூறு கிராம் சர்க்கரை போட்டால் கரெக்டாக இருக்குங்க. நான் எந்த கப்பில் மாவு எடுத்தேனோ அதே கப்லேயே ரெண்டு கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். அரை லிட்ரு தண்ணி ஊற்றி ஒரு கம்பி பதம் வர வரைக்கும் காய வச்சு எடுத்துக்கோங்க. அதில் கால் ஸ்பூன் ஏலக்காய் பொடியும் ஃபுட் கலர் கொஞ்சம் ஆரஞ்சு கலர் போட்டு இறக்கி வச்சுருங்க. இன்னொரு கடாயில் எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் இந்த மாதிரி கரண்டியில் மொண்டி ஊற்றி ஒரு ரெண்டு மூணு பேஜ் எடுத்துருங்க. ஒரு பேஜுக்கு பூந்தியாக போட்டு பொரித்து எடுத்துருங்க. இப்போ பூந்தியாக போட்டு எடுத்ததை அப்படியே வச்சுட்டு கரண்டியில் மொண்டு ஊற்றுனதை மட்டும் எடுத்து மிக்சியில் போட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அரைச்சி சர்க்கரை பாகில் போட்டுருங்க. அந்த பூந்தியாக பொரிச்சதையும் அதையும் இதோட ஒன்றா போட்டுருங்க. இப்போது பூசணி விதை கொஞ்சம் அது மேலே தூவி விட்ருங்க. முந்திரி திராட்சையும் நெய்யில் வறுத்து அதையும் அதோடு போட்டு நல்லா கலந்து விட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து உருண்டை பிடிச்சிக்கலாங்க. உங்களுக்கு உருண்டை பிடிக்க வரலன்னா இன்னும் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சு ஒரு நிமிஷமோ ரெண்டு நிமிஷமோ வச்சு நல்லா உருண்டை பிடிக்கிற பதத்துக்கு வந்ததும் அடுப்பை அமைச்சிருங்க. இப்போ உருண்டை பிடிச்சா வருங்க. இப்போ நான் என்ன அந்த மாதிரி அடுப்பில் வைக்கல, எனக்கு கரெக்டாக இருந்தது, நான் அப்படியே பிடிச்சிக்கிட்டேன். இந்த மாதிரி கரண்டியில் கவர் போட்டு கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஒரு கவரில் வச்சு உருண்டை பிடிக்கலாம். உங்களுக்கு எப்படி உருண்டை பிடிக்க வருமோ அந்த மாதிரி எடுத்து பிடிச்சிக்கோங்க. மோதிசூர் லட்டு ரெடி. என்னோடய சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள்.